வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. அன்னையர் தினம் வாழ்த்துக்கள் எல்லா அன்னையர்களுக்கும், எல்லா தாய்மார்களுக்கும் அன்னையர் தினம் வாழ்த்துக்கள். ஓகேவா? இன்றைக்கி வந்து என் 3 குழந்தைங்களும் எப்போவுமே எனக்கு அன்னையர் தினம் அன்னைக்கு புடவை எடுத்து தருவாங்க. 3 பேருமே இன்றைக்கி புடவை எடுத்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இது வந்து என் பெரிய பொண்ணு எடுத்து கொடுத்தது இந்த புடவை. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் பாட்டி கமெண்ட்டில். இந்த புடவை வந்து 2000 ரூபா. அந்த புடவை கலர் ரொம்ப பிடிச்சது பாட்டிக்கு. இதுலேயே ஜாக்கெட்டும் இருக்குது, 1 மீட்டர் ஜாக்கெட்டும் இருக்குதுல. ஜாக்கெட்டும் அதே கலர் தான் நினைக்கிறேன். இதுதான் ஜாக்கெட் போல இருக்குமா? இது ஜாக்கெட். ஜாக்கெட் இதில் தனியாக இருக்குது பாருங்க, தனியாக எடுத்துக்கலாம். 1 மீட்டர் ஜாக்கெட் இந்த புடவையில் இருக்குது. 2000 ரூபா அந்த புடவை. அன்னையர் தினத்துக்கு எப்போவுமே 3 புடவை தான் வரும். இந்த வாட்டி எனக்கு ஒரு 6 புடவை வந்துருச்சு. புடவை வேணாம் அப்படின்னு சொன்னாலும் இது வந்து எங்கள் வீட்டுக்கெல்லாம் கட்ட முடியாது அந்த புடவைய. இந்த மாதிரி வாயில் புடவை தான் பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து இதுவும் பெரிய பொண்ணு தான் எடுத்து கொடுத்தா. யானை இதெல்லாம் இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கலர் பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். இதுலேயும் ஜாக்கெட் இருக்குது பாருங்கள். இந்த கலர் ஜாக்கெட், இந்த கலர் ஜாக்கெட். இது ஒரு புடவை. இதெல்லாம் வீட்டுக்கு கட்டிக்கிறதுக்கு பச்சை கலரு, இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இது என் சின்ன பொண்ணு எடுத்து கொடுத்தது, என் சின்ன பொண்ணு எடுத்து கொடுத்தாங்க இந்த புடவை. அது ரெண்டும் என் பெரிய பொண்ணு. இது என் பையன். நான் வந்து 84லேயே கோப்டெக்ஸில் தான் புடவை எடுத்தேன். அப்போ தாத்தா வந்து கரூரில் வந்து இது பாருங்கள், நல்லா இருக்கு அந்த புடவை, காப்பி கலர் புடவை வந்து 700 ரூவா. அந்த புடவை வாயில் புடவை தான், பியூர் வாயில், 700 ரூவா வீட்டுக்கு கட்டிக்கிறதுக்கு. இதுவும் 700 ரூவா தான். 700 ரூவா இல்லை, 680, 680 ரூபா அந்த புடவை.
நீங்கள் பாருங்கள், டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. பார்டரெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. என் பையன் எடுத்து கொடுத்தது. இதுவும் என் பையன். இது வந்து இது 3 புடவையும் வந்து மூணு புடவையும் கோஆப்டெக்ஸ்லேருந்து வந்தது. நான் 84ல என் பையன்கிட்ட சொன்னேன், அம்மா கோஆப்டெக்ஸில் தான் புடவை எடுப்பாங்க, நல்லாயிருக்கும் புடவைங்களாம் அப்படின்னு சொல்லுவேன் என் பையன்கிட்ட. அப்போ நான் 1 2 எப்போவுமே எடுக்க மாட்டேன். எடுத்தால் ஒரு வருஷத்துக்கு வேணுங்கிற புடவை எடுத்துக்கிறேன். அடிக்கடி நான் கடைக்கு போக மாட்டேன். ஜாக்கெட்டும் அப்படி தான், உள்பாவாடையும் அப்படி தான், புடவையும் அப்படி தான். மொத்தமாக எடுத்து வச்சுக்கிறேன் ஒரு வருஷத்துக்கு. அப்புறம் அடுத்த வருஷம் தான் நான் பாட்டி போய் புடவை எடுப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக பாட்டி எங்கேயும் போகிறதில்ல, எதுவும் எடுக்கிறதில்ல. தாத்தா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போனதுலேருந்து நான் 20 வருஷமாக எங்கேயுமே போகிறதில்ல. என் குழந்தைங்க தான் எனக்கு புடவைங்கள்லாம் எடுத்து கொடுக்குறது. எனக்கு வேணுங்கிறதெல்லாம் என் குழந்தைங்க 3 பேரும் எடுத்து கொடுத்துருவாங்க. பாருங்கள், இந்த புடவை பார்டர் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து இதுவும் 680 ரூபா தான் இந்த புடவையும். இதுவும் கோஆப்டெக்ஸில் இருந்து தான் வாங்கி கொடுத்தான் பையன். இந்தாங்கம்மா, நீங்கள் எப்போ பார்த்தாலும் கோஆப்டெக்ஸு கோஆப்டெக்ஸ்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, இது உங்களுக்கு கோஆப்டெக்ஸ்லேருந்து வந்துருச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாம் வீட்டில் கட்டிக்கலாம் இந்த புடவைங்கெல்லாம். இந்த 3 வந்து கோஆப்டெக்ஸ்லேருந்து தான் வந்தது. இது வந்து வெளியில் கடையில் வாங்கின புடவை. இது ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர் பாட்டிக்கு ரொம்ப பிடிச்சது. சின்ன பொண்ணு, பெரிய பொண்ணு, பையன் 3 பேரும் சேர்ந்து புடவை எடுத்து கொடுத்துறாங்க அன்னையர் தினத்தன்னைக்கு. எப்போவுமே எனக்கு வாங்கி தருவாங்க அன்னையர் தினம் அன்னைக்கு ஏதாவது வாங்கி தருவாங்க. நான் தான் சொல்லியிருக்கேன், இந்த வாட்டி இனிமேல் அம்மாவுக்கு புடவையெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்கப்பா, இனிமேல் வாங்கினீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஒரு கிராம் காசு வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். எனக்கு இனிமேல் புடவை வேண்டாம், ஒரு ஒரு கிராம் ஆளுக்கு ஒரு ஒரு கிராம் காசு வாங்கி கொடுங்க, நான் வச்சுக்கிறேன். இனிமேல் புடவை வேண்டாம். நிறைய புடவை வச்சுருக்கிறேன் பாட்டி. வாயில் புடவை நிறையா இருக்குது, நைலக்ஸ் புடவை இருக்குது, பட்டு புடவை இருக்குது, எல்லாம் புடவை அப்பப்போ வாங்கிட்டு வந்து தந்துடுவாங்க. எங்கேயாவது டூரு எங்கேயாவது போனால் கூட பாட்டிக்கு புடவை எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. நிறைய வச்சுருக்கிறேன் பாட்டி புடவை. நான் இங்கே வெளியில் எங்கே போகிறது, இந்த வெயிலுக்கு எங்கேயும் போக முடியாது, வர முடியாது. நான் ரொம்ப தூரம்லாம் போகிறதில்ல. அதுவும் 20 வருஷமாக எங்கேயுமே வெளியவே போகாமல் இருந்தேன் பாட்டி. தாத்தா இப்போ இறந்ததுக்கு அப்புறம்தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறேன். அவர் கொஞ்சம் கை கால் ஒரு கை ஒரு கால் கொஞ்சம் முடியாமல் போயிடுச்சு. பார்த்துக்கிட்டே நான் வீட்டிலேயே இருந்துட்டேன், எங்கேயும் போகல. அதில் தான் எனக்கு கை கால் வலியெலாம் அதிகம் வந்தது. ஓகேவா? இந்த மாதிரி நீங்களும் வாங்கி அன்னையர் தினத்தன்னைக்கு அம்மாவுக்கு ஏதாவது கிஃப்ட்டு கொடுங்க. அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இதே மாதிரி என் பசங்க கொடுத்த மாதிரி எல்லா பசங்களும் எல்லா அம்மாவுக்கும் அன்னையர் தினத்தன்னைக்கு ஒரு கிஃப்ட்டு அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சரியா? நம்ம குழந்தைங்க வந்து நம்மளை எவ்வளோ ஆசையாக மனசுக்குள்ளே வச்சுருக்காங்கன்றது அவங்களுக்கு வந்து ரொம்ப மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஓகேவா? சரி பாட்டி, இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் 3 குழந்தைங்களும் எனக்கு புடவை வாங்கி கொடுத்தது.
இந்த புடவை எப்படி இருக்குதுன்ட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்டில் இந்த 6 புடவையும் எப்படி இருக்குது, இந்த கலர்லாம் உங்களுக்கும் பிடிச்சதா அப்படின்ட்டு பாட்டிக்கு சொல்லுங்கள். ஓகேயா? சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் பாட்டி. Thank you.